காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 16/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் விஷ்ணு. குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி. காலை 9:06 வரை, பின் வளர்பிறை நவமி. மக நட்சத்திரம். இரவு 8:33 வரை, பின் பூர நட்சத்திரம். தியாகியம் 58.40 நாளிகைக்கு. அமிர்த யோகம் 36.37 நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ கூடலழகர் உற்சவ ஆரம்பம். அன்னவாகனத்தில் பவனி. சிவகாசி ஸ்ரீ விஸ்வநாதர் பெரிய ரிஷபவாகனத்தில் அம்பாள் தபசு காட்சி. இரவு திருக்கல்யாண வைபவம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 4 நாளிகை 27 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம்: வேப்பம்பூவுடன் மிளகு ஜீரகம் சேர்த்து சாப்பிட்டு வர பித்தப்பை நோய்கள் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் சுபம், ரிஷபம் நட்பு, மிதுனம் சுகம், கடகம் ஆதாயம், சிம்மம் தாமதம், கன்னி விருப்பம், துலாம் தடை, விருச்சகம் தேர்ச்சி, தனுசு அலைச்சல், மகரம் வெற்றி, கும்பம் நன்மை, மீனம் பக்தி.